Greetings everyone, welcome to our channel Student Station. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 7th Standard Tamil Term 2 இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு செகண்ட் மிட்டம் டெஸ்ட்டோட கொஸ்டின் பேப்பர் 2022 அதர் டிஸ்ட்ரிக்ஸில் நடந்த question paper, just model question பேப்பராக வச்சுக்கோங்க. இதுவே இதிலிருந்து நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் வந்து எக்ஸாக்ட் கொஸ்டின் பேப்பர் இல்லை, ஜஸ்ட் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்காக இது மாடல் கொஸ்டின் பேப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன டேஷ். மீன்களா, மரக்கலங்கள், தூண்கள், மாடங்கள். மரக்கலங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் நான் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதி ரிவிஷன் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து நான் ஆன்சர் கீ அப்லோட் பண்ணுறேன். கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன மரக்கலங்கள். புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது. இதுக்கு ஆன்சர் என்ன வரும்? கடல். தேர்ட் ஒன், கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி. கப்பலை வந்து கரெக்டான திசையில் வந்து திருப்புறதுக்கான கருவி எந்த கருவி? அதாவது அந்த நம்ம ஓட்டும் போதெல்லாம் திருப்புவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுக்கான். ஆ ஆப்ஷன் சுக்கான். எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல். ஈஸியாக இது பண்ணோம்னா அது வந்து இயற் சொல் தான். அடுத்து பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில். சிக்ஸ்த் ஒன், பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் என்று பாடியவர். பள்ளி தலம் அனைத்தும் கோயில் நல்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியவர் யாரு? இ ஆப்ஷன் பாரதியார். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர ஆணிகள் டேஷ் என அழைக்கப்படும். என்னன்னு சொல்லுவோம்? தொகுதி. அடுத்தது நம்பர் 8, இழைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் டேஷ் என குறிப்பிடப்படும். இழைத்த மரத்தோட அதில் காணப்படும் உருவங்களை வந்து கண்ணடை என குறிப்பிடப்படும். அடுத்தது பொறுத்துக. வங்கம். வங்கம்னா என்ன? நம்ம ஆல்ரெடி அதை என்ன சொல்லுன்னு பார்த்துருக்கோம் இல்லையா? வங்கம். வங்கத்தோட மீனிங் என்ன? வங்கம்னா கப்பல். பருமல் குறுக்கு மரம். திரிசொல். திரிசொல்னா வந்து அதுக்கான ஆன்சர் என்னது? அழுவம்னு இருக்கு இல்லையா, அதுதான் திரிசொல். அடுத்தது பருதி, கதிரவன். ஸோ வங்கம் கப்பல், பருமல் குறுக்கு மரம், திரிசொல் வந்து அழுவம், பரிதி, கதிரவன். இது எல்லாத்துக்குமே அரை மார்க்கு. ஸோ டோட்டலாக 2 மார்க்கு பொறுத்துக்கு. குருவினா எனி 5 எழுதுனா போதும் நீங்கள். 13, நாவாயின் தோற்றம் எவ்வாறு இருந்ததாக அகநானூறு கூறுகிறது?
நம்பர் 14, கப்பலின் உறுப்புகள் சிலவற்றின் பெயர்களை கூறுக. நம்பர் 15, மண் பொன் என்பன எவ்வகை சொற்கள்? 16, தமிழ்மொழி கல்வி பயில்வதால் உண்டாகும் நன்மைகள் எவை என பாரதிதாசன் குறிப்பிடுகிறார். நம்பர் 17, கல்வி செல்வத்தின் இயல்புகளாக நாலடியார் கூறும் செய்திகளை எழுதுக. அடுத்தது 18, கல்வி அறிவு இல்லாதவர்கள் பற்றி வள்ளுவர் கூறுவது யாது? 19, பகுப்பத உறுப்புகள் எத்தனை வகைப்படும், அவை யாவை? ஸோ இதில் வந்து நீங்கள் எனி 5 எழுதுனா போதும். ஓகே, டோட்டலாக 7 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதில் எனி 5 எழுதுங்க. 2 மார்க்ஸ் ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் 2 மார்க்ஸ். எடுத்துக்காட்டு கேட்டிருந்தா எடுத்துக்காட்டு நீங்கள் எழுதணும். அடுத்து சிறுவினா 2 மட்டும் 4 கொடுத்துட்டு அதில் எவையேனும் 2 எழுத சொல்லியிருக்காங்க. கடலில் கப்பல் செல்லும் காட்சியை அகநானூறு எவ்வாறு விளக்குகிறது? 4 மார்க் கொஸ்டின்ஸ், அதுக்கேற்ற மாதிரி எழுதுங்க. மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுனீங்கன்னா நீட்டாக இருக்கும். பண்டை தமிழரின் கப்பல் செலுத்தும் முறை பற்றி எழுதுக. அது வந்து 21st question. 22nd, கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. 23rd, கல்வியே அழியாத செல்வம் என்பதை விளக்குக. இது சிறுவினா 4 மார்க் கொஸ்டின்ஸ். அடுத்தது மனப்பாட பகுதி. வானம் ஊன்றிய எனும் தொடங்கும் பாடலை எழுதுக. வானம் ஊன்றிய அப்படின்ற தொடங்கும் பாடல் நமக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க இல்லையா, மனப்பாட பாடல் கொடுத்துருக்காங்க இல்லையா, கலங்கரை விளக்கத்தோடது. வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்புற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கலங்கரை விளக்கம் வந்தால் மனப்பாட பாடலை எழுதணும். ஸோ இதுக்கு வந்து 6 மார்க்ஸ் உங்களுக்கு. கதைப்பகுதி, கட்டுரை, கடிதம் ஏதாவது 2 எழுதுங்க. 25, இது வந்து 6 மார்க்ஸ் கொஸ்டின்ஸ், ஏதாவது ஒன்று எழுதலாம். மதிவாணன் பள்ளிக்கு செல்ல முடிவெடுத்த நிகழ்வை சுருக்கி எழுதுக. அல்லது பயணங்கள் பல வகை, முன்னுரை, பயணத்தோட தேவை, தரை வழி பயணம் பற்றி, கடல் வழி பயணம் பற்றி, வான்வழி பயணம், முடிவுரை, இதெல்லாம் போட்டு ஒரு கட்டுரை மாதிரி எழுதலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் பகுதியில் நூலகம் ஒன்று அமைத்து தர வேண்டி நூலக ஆணையருக்கு கடிதம் எழுதுக. இதிலே கொடுத்துருக்காங்க. கதை பகுதி எழுதலாம், அப்படி இல்லைன்னா கட்டுரை எழுதலாம், இல்லை கடிதம், எதையாவது 2 எழுதணும் கண்டிப்பாக நீங்கள். அதற்கான மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 marks 6 marks, so totally 12 marks இதுக்கு. அடுத்தது மொழியை ஆள்வோம், தொடர்களில் அமைத்து எழுதுக. 28, நீரோட்டம். அடுத்தது 29, பொருத்தமான காலம் அமையுமாறு திருத்தி எழுதுக. ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்தினார்.
30 ஓர் எழுத்து சொற்களால் நிரப்புக. டேஷ் புல்லை மேயும். ஆ வந்து டேஷ் சுடும். அடுத்து பின்வரும் எழுத்துகளுக்கு பொருள் தருக. தி டேஷ் பா டேஷ். பின்வரும் சொற்களை இரு பொருள் தருமாறு தொடரில் அமைத்து எழுதுக. படி அப்படின்றத ரெண்டு பொருள் தர மாதிரி எழுதணும், நீங்கள் தொடரில் எழுதணும் சென்டென்ஸாக. சொல். அடுத்தது கலைச்சொல் அறிவோம், ஆங்கர். அடுத்தது டிகிரி. ஸோ இதுதான் வந்து ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பராக ஜஸ்ட் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேக்ஸிமம் இப்போதைக்கு ஃபினிஷ் பண்ணிட்டுறீங்க படிச்சுட்டு இதை வந்து நீங்களாக வந்து வீட்டில் கொஸ்டின் பேப்பரை எழுதி பாருங்கள். இதோட ஆன்சர் கீ வந்து நான் ஓவராலாக ஆன்சர் சொல்லியிருக்கேன். ஏதாவது டவுட்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.